மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு ஒரு சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்னா, SI notification வந்துருச்சு. ஓகேவா? சரியாக 1299 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே கிட்டத்தட்ட 2 வருடமாக படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு இனிப்பான செய்தி. சரியா? ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2023 SI தேர்வில் கேட்கப்பட்ட வேதியியல் கேள்விகள் எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ வர 2025 நடக்க போகிற SI தேர்வுக்கு இந்த கெமிஸ்ட்ரி லெசனை எப்படி வந்து அப்ரோச் பண்ணலாம், எப்படி படிக்கலாம் அப்படின்றது எல்லாமே பார்க்கலாம். ஓகேவா? ஸோ முழுசாக வீடியோ பாருங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ பார்த்துட்டு நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்றது எல்லாமே பார்த்துட்டு வர ஏப்ரல் 20ஆம் தேதி SI தேர்வுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம EXCEL ACADEMY-யில் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டீட்டெயில் எல்லாமே வீடியோ நடுவில் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ 2023 முதல் கேள்வி, கெமிஸ்ட்ரியில் முதல் கேள்வி என்ன அப்படின்னா, LPG சிலிண்டர்களில் வாயு கசிவினை கண்டறிய என்ன வேதிப்பொருள் பயன்படுத்தப்பட்டது அப்படின்றது கேட்டிருந்தாங்க. இந்த கேள்வி எங்கேருந்து எடுத்திருந்தாங்க அப்படின்னா, 8வது புத்தகம் அவங்களுக்கு அன்றாட வாழ்வில் வேதியியல் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். ஓகேவா? ஸோ கெமிஸ்ட்ரி 8ல் அன்றாட வாழ்வில் வேதியியல் அப்படின்ற லெசன் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ பாக்ஸ் கொஷின் பாருங்கள். ஸோ LPG சிலிண்டர்களில் புரோப்பேன் வாயு பயன்படுத்தப்படுகிறது. அது மணமற்ற வாயு என்பதால் அதில் கசிவு ஏற்பட்டால் கண்டறிய முடியாது. மெர்கேப்டன் அப்படின்ற துர்நாற்றம் தரும் வேதிப்பொருள் இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது ஒரு பாக்ஸ் கேள்வி. சரியா? எங்கள் 8th புத்தகத்தில் அன்றாட வாழ்வில் வேதியியல். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள். 7வது கேள்வி. சரியா? இப்போ நாப்தலின் ஒரு நிறம் காட்டி இது காரக்கரைசலில் கொடுக்கும் நிறம் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. இதை எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா, 9வது புத்தகம் 168வது பேஜில் அமிலங்கள் மற்றும் காரங்கள் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். இதுவும் வேதியியல் தான். ஸோ இதுக்கான ஆன்சர் இளஞ்சிவப்பு. அதுவுமே ஒரு பாக்ஸில் தான் கொடுத்துருப்பாங்க. சரியா? பாருங்கள் பாக்ஸில். இதெல்லாமே நான் வந்து நம்மளோட கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப்போ சொன்ன கொஷின் தான். ஓகேவா? ஸோ அப்போ இதெல்லாமே சொல்லிட்டு தான் இருந்தேன், இதெல்லாம் படிச்சுக்கோங்க அப்படின்றது எல்லாமே சொல்லியிருந்தேன். நாப்தலின் காரக்கரைசலில் இளஞ்சிவப்பு நிறத்தில் மாறும். ஓகேவா? ஸோ இதுவுமே ஒரு பாக்ஸில் தான் எடுத்திருக்காங்க. சரியா? அடுத்த கேள்வி பாருங்கள். 33வது கேள்வி. இது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா 8th science. ஓகேவா? 8th சயின்ஸில் நீர் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். ஓகேவா? கெமிஸ்ட்ரியில் நீர் அப்படின்ற லெசன் இருக்கும். அதில் ஒரு லைன் தான், ஒரு எக்ஸாம்பிள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ பாருங்கள், நான் சொல்கிறேன். ஓகேவா? கீழே பாருங்கள். நீரில் கரைந்த கார்பன் டை ஆக்சைடு சுண்ணாம்புடன் வினைபுரிந்து கால்சியம் பைகார்பனேட்டை உருவாக்குகிறது. நத்தைகள், சிப்பிகள் போன்ற கடல்வாழ் உயிரினங்கள் கால்சியம் பைகார்பனேட்டிலிருந்து கால்சியம் கார்பனேட்டை பிரித்தெடுத்து தங்களின் மேல் ஓடுகளை உருவாக்கி கொள்கின்றன. ஓகேவா? என்ன ஆன்சர்? Calcium carbonate. So இங்கிருந்து தான் எடுத்திருக்காங்க எங்கள் 8th புத்தகத்தில். ஓகேவா? ஸோ 8th சயின்ஸில் நீர் அப்படின்ற லெசன். ஓகேவா? ஸோ பாருங்கள், 4 கொஷின் இருக்குது. மொத்தமாகவே 4 கேள்வியில் தான் கெமிஸ்ட்ரியில் கேட்டிருக்காங்க. லாஸ்ட் கேள்வி 78வது கேள்வி. இதை எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா 10வது புத்தகத்தில். ஓகேவா? ஸோ 147வது பேஜில் வேதி வினைகளின் வகைகள் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. ஓகேவா? 10th science இதில் வேதி வினைகளின் வகைகள் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. அதில் பாருங்கள், மழைநீரின் பிஹெச் மதிப்பு 7ஐ விட குறைவாக இருக்கும் பொழுது அமிலமழை எனப்படுகிறது. அந்த பிஹெச் மதிப்பு வந்து 7ஐ விட குறைவாக இருந்தது அப்படின்னா அமிலமழை அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த அமிலமழை நீர் ஆறுகளில் சேரும் பொழுது அவற்றின் பிஹெச் மதிப்பு குறைகின்றன. இதனால் நீர்வாழ் உயிரினங்களின் வாழ்வு பாதிக்கப்படுகிறது. ஸோ அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? ஸோ அமில மழை வந்து கடல் நீர்வாழ் உயிரினங்களின் வளர்ச்சிக்கு உதவுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது தப்பு. அமிலமழை வளிமண்டலத்தில் உள்ள சல்பர் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடுகளால் உருவானது. ஸோ கூற்று 1 மட்டும்தான் சரி. ஓகேவா? ஸோ மொத்தமாகவே 4 கேள்விகள் தான் கேட்டிருக்காங்க கெமிஸ்ட்ரியில். அண்ட் 2022 SI exam பொறுத்த வரைக்கும் ஒரு 2 கேள்வி தான் கெமிஸ்ட்ரியிலே கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ 180 ஜிகே கொஸ்டினில் 2 கேள்விகள் மட்டும்தான் கெமிஸ்ட்ரியிலேருந்து கேட்டிருக்காங்க. மற்றது எல்லாமே ஓவராலாக கெமிஸ்ட்ரி சம்மந்தமான கேள்விகளை தவிர கெமிஸ்ட்ரியிலேருந்து எடுக்கப்பட்ட கேள்விகள் கிடையாது. 2023 மொத்தமாக 4 கேள்விகள் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போனா என்ன பண்ணணும்? கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்பலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ஓகேவா? லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோம்? அழிச்சிடுறேன். லாஸ்ட் வீடியோவில் ஃபிசிக்ஸ் கொஸ்டின் பார்த்தோம். டோட்டலாக 9 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி 2022 10 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ ஃபிசிக்ஸு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதிகமான கேள்விகள் வருது. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் குறைவான கேள்விகள் தான் வருது. <coughs> ஓகேவா? ஆனால் இன்னொரு சப்ஜெக்ட் ஒன்று இருக்குது பாருங்கள், பயாலஜி அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 15 to 17 கேள்விகள் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை ரெண்டை விட அதுக்கு அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஓகேவா? சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் அப்ரோச் பண்ணணும். கெமிஸ்ட்ரியில் அதிகமாக நீங்கள் 6த்துலேருந்து 10th வரைக்கும் மட்டும் பாருங்கள். அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறத மட்டும் பார்த்தாலே போதும் கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? ஸோ புரிஞ்சதா? ஸோ இந்த வீடியோ கட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம வர 20ஆம் தேதி ஏப்ரல் 20ஆம் தேதி உங்களுக்கு SI and PC எக்ஸாமுக்கான ஆன்லைன் கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கான கட்டணம் 1499, இவ்வளோ அமௌண்ட். ஓகேவா? ஸோ இந்த அமௌண்ட்லேருந்து ஒரு எக்ஸெப்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஒன்று வைக்கிறோம். ஓகேவா? ஸோ 70 கேள்விகள் இருக்கும். அந்த 70 கேள்விகளில் 40 கேள்விகள் உங்களால் சரியாக எழுத முடியும் அப்படின்னா நீங்கள் 999 மட்டும் பே பண்ணால் போதும். 1499 ரூபா பே பண்ண தேவையில்ல. 999 மட்டும் பே பண்ணால் போதும். அதுவும் 25 மாணவர்களுக்கு தான் இன்னும் இருக்கும். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி 25 பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. 50 பேரில் இன்னும் 25 பேர் தான் இருக்கும். உங்களுக்கான கான்டாக்ட் நம்பர் என்ன அப்படின்னா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 7845827131 இதுதான் கான்டாக்ட் நம்பர். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். லிங்க் வேணும், டெஸ்ட் லிங்க் வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். லிங்க் அனுப்புவோம். ஓகேவா? ஸோ ஒருவேளை என்னால் டெஸ்ட்லாம் இல்லை சார், நான் புதுசாக படிக்கிறேன், நான் டைரெக்டாகவே 1500 ரூபா பே பண்ணிடுறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 9444804376 இந்த கான்டாக்ட் இந்த பேமெண்ட் நம்பரில் பே பண்ணிவிட்டு மேலே இருக்கிற இந்த நம்பரில் இந்த 7845827131 இந்த நம்பரில் உங்களுக்கான டீட்டெயில் எல்லாமே சொல்லிவிட்டு ஃபீஸ் பேமெண்ட்க்கான ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா 2 லிங்க், டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் அனுப்புவோம். 2 லிங்கும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே ஆல் the best. நல்லா படிங்க. நோட்டிஃபிகேஷன் வரல வரலன்னு இருந்தவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே எப்படி அப்ரோச் பண்ணுவோம் அப்படின்றது எல்லாமே நம்ம அகாடமியில் சொல்லித் தருவோம். ஸோ பாருங்கள், ஜாயின் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஆல் the best. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.